நெருப்பினால் திருமுழுக்கு பெறும்போது நமக்கு என்ன கிடைக்கிறது என்று பார்ப்போம். அந்நெருப்பு பரியாச உதட்டையும் வீணான காரியங்களையும் எரித்துவிடும். செய்வினை மந்திரவாத கட்டுக்களையும் அழித்துவிடும். ஆத்ம தாகத்தை கொடுக்கும். நம்முள் இருந்து நம்மை வழி விலகாதபடி காக்கும். பெந்தெகோஸ்து என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லோரும் ஒரே இடத்தில் கூடியிருந்தார்கள். திடீரென்று கொடுங்காற்று வீசுவது போன்று ஓர் இரைச்சல் வானத்திலிருந்து உண்டாகி அவர்கள் அமர்ந்திருந்த வீடு முழுவதும் ஒலித்தது. மேலும் நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்ததை அவர்கள் கண்டார்கள். வார்த்தையின்படி பிளவுற்ற நெருப்பு போன்ற நாவுகள் காணப்பட்டது. அந்நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. திருத்தூதர்கள் மேல் நெருப்பு இறங்கி வந்ததனால் அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டார்கள். மேலும் இயேசுவுக்காக எரிந்தார்கள். நெருப்பின் ஆவியானவர் உங்கள் வாழ்விலும் ஊழியத்திலும் தீமைகளை வேறறுக்கிறவராக இருப்பாராக. உங்கள் வாயிலிருந்து வந்த அக்கினி வெளிப்படுவதாக. ஆண்டவரின் குரல் மின்னலை தெறிக்கச் செய்கிறது. திருப்பாடல் 29 7வது வசனம். நான் உன் வாயில் வைக்கும் என் சொற்கள் நெருப்பாகும். அவை மரக்கட்டைகளாகிய இம்மக்களை எரித்துவிடும். அவரது அக்கினி உங்கள் கண்களிலிருந்து புறப்பட்டுச் செல்வதாக. நான் ஒரு இறை ஊழியரின் கண்களை பார்த்தபோது அவை நெருப்பு கோள்களைப் போல இருந்தன. அதீதமான வல்லமை அவரின் கண்களிலிருந்து வெளிப்பட்டு என் உடலுக்குள் சென்றது. மேலும் ஒரு அருமையான நிழல் என்னை விட்டு அகன்றதை பார்த்தேன். ஆவியானவரின் அக்கினி உங்கள் விரல்களிலிருந்தும் கைகளிலிருந்தும் வெளிப்படுவதாக. அவரின் அக்கினி உங்கள் வாழ்விலும் ஊழியத்திலும் வெளிப்பட்டு கடவுள் உங்களை எங்கெல்லாம் கொண்டு செல்கிறாரோ அங்கெல்லாம் ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வருவாராக. தொடர்வோமா நண்பர்களே?